Hi friends, welcome back to cooking living with Charu. நான் தான் உங்கள் சாரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அன்ஹெல்த்தியான ஃபுட்டையும் ஹெல்த்தியாக எப்படி நம்ம மாற்றுறோம் அப்படின்றத தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுவும் இல்லாமல் எங்கள் குட்டி பாப்பா என்னெல்லாம் சேட்டை பண்ணுறாங்கன்றது இந்த ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு ஃபன்னாக எலமெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எங்களோட ஈவினிங் ரொட்டீனில் பாத்திங் டைம். நாங்கள் பாப்பு குட்டியை தூக்கிட்டு போயிட்டு நல்லா குளிக்க வச்சு தூக்கிட்டு வந்துட்டேன். மேடம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆயிட்டாங்க. இந்த வெயிலுன்றதுனால நான் ஈவினிங்கில் பெரும்பாலும் அவங்களுக்கு உடம்பு ஊற்றி விட்டுறது, மேடம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு தோட்டக்குள்ளே அவங்க அழகாக என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டே விளையாடுவாங்க. அது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அவங்களோட ஃபேவரட் ட்ரெஸ் இதுதான், அதையும் அவங்களுக்கு போட்டு விட்டாச்சு. மேடம் கிட்ட வந்து நம்ம கேட்கணும், அம்மா எந்த ட்ரெஸ்மா வேணும் அப்படின்னு கேட்டால் அவங்க சூஸ் பண்ணுற ட்ரெஸ் தான் அவங்க போட்டுக்குவாங்க. ஸ்கர்ட் டைப்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. பாப்பாவுக்கு நான் எப்போதுமே வந்து க்ரீம் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஃபேஸு கால் எல்லாத்துக்கும் பவுட்ரு நான் பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டேன். மை வந்து வச்சு விடுவேன். எப்பயாவது மை வந்து வைப்பேன் அவங்கக்கிட்ட. அதுவும் என்ன லெட்டர்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டு வைப்பேன். ஒரு ஒரு நேரம் ABCD letter சொல்லுவாங்க, ஒரு ஒரு நேரம் ஆனா அவனா சொல்லுவாங்க. அவங்களுக்கு இன்னும் 2 இயர்ஸ் ஆகல, இன்னும் ஒரு 1 மந்த் பக்கம் இருக்குது பர்த்டே வர்றதுக்கு. பட் அதுக்குள்ளேயே அவங்க இவ்வளோ வேர்ட்ஸ்லாம் சொல்கிறது எனக்கு வந்து ஆஸ் அ மதராக வந்து கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. இன்றைக்கி ஆ வைங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆ என்றால் அம்மா கிடையாது இவங்களை பொறுத்த வரைக்கும், ஆ என்றால் அப்பா. அதையும் சொன்னாங்க, அம்மா ஆ அப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்பாலாம் போட முடியாது, ஆ மட்டும் போட்டு விடுறமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த லெட்டரும் அழகாக போட்டு விட்டாச்சு. நான் என்னோட சேனலில் 30 day 30 snacks videos வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாப்பாக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நான் அதை தான் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் என்னோட சேனலை செக் அவுட் பண்ணுங்கள். நான் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிற கேப்பில் வந்து பாப்பாவுக்கு வந்து பொரி உருண்டை ஃபேவரேட்னு அவங்க ஆயா வாங்கி வச்சுருக்காங்க. அதை ஒன்று அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். உங்களுக்குலாம் பொரி உருண்டை ஃபேவரட் அப்படின்னா எல்லோ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்போம் எத்தனை பேர் பொரி உருண்டைக்கு ஃபேவரட்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. கிச்சனுக்கு வந்து பார்த்தா கிச்சன் நிலமை இப்படி இருக்குது. நான் இப்போ ஒரு மேஜிக் பண்ணுறேன், பார்க்குறீங்களா? படாஃபட். எஸ், இந்த மாதிரி ஒரு பவர் இருந்தால் எல்லா ஹோம் மேக்கர்ஸ்க்குமே சூப்பராக இருக்கும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். விளக்கு அப்பா மேரேஜ்க்காக எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் ஒரு டெக்கா பீஸாக வச்சுட்டு இருக்கேன் கிச்சனில். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெய்பர்ஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் வந்து பிக் பண்ணி வந்திருந்தேன். அதையுமே இதை டெக்கா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த பாட்டு வந்து உடஞ்சிடுச்சுங்க, கண்ணாடி கிளாஸு. ஸோ அதை தூக்கி போட மனசு இல்லாமல் அதுலேயுமே ஒரு வாட்டர் பேஸாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட கிச்சன் இன்ஸ்பெக்டர் வந்துட்டாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து பூ ஒன்று எடுத்துக்கிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. ஸ்நாக்ஸ் வீடியோவில் மசாலா பிரெட் ஆம்லேட் வந்து செஞ்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப நம்ம வந்து மயோனஸ் அரைக்கணும், மின் சட்னி ரெடி பண்ணணும் அப்படிலாம் இல்லை. பட் ஆனால் ஜூஸியாக சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுமே நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியண்ட்டை வச்சு நான் சிம்பிளாக ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் டேஸ்ட்டு அடிச்சுக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் இப்போ அதுக்கான ரெசிபி தான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதை வந்து நான் இதுலேயும் கொஞ்சம் கேப்சர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம்லாம் நல்லா கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து நான் என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் எங்கள் நெய்பரோட ஷேர் பண்ணிக்குவேன், அதுக்காக எடுத்துகிட்டு போனேன். எங்கள் ஊரில் வந்து பார்க்லாம் இல்லை குழந்தைங்க விளையாடுறதுக்குன்னு தனியாக. அது எங்கள் அப்பா வீட்டுக்கு போனால் தான் வந்து அந்த மாதிரி இருக்கும். அதனால பாப்பா இந்த மாதிரி சர்க்கஸ் வந்து எல்லார் வீட்டில் இருக்க திண்ணையில் வந்து சர்க்கஸ் விளையாடுவாங்க.
மேலே கொஞ்சம் துணிலாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த ரெசிபி ஷார்ட்கான வீடியோ வந்து ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே வந்துட்டோம். மேடம் வந்து செம்ம அட்டகாசம். எப்போவுமே வந்து சாப்பிடுவாங்க, நல்லா இருக்குமா டேஸ்ட்டாக இருக்கும் ரிவ்யூ சொல்லுவாங்க. பட் ஆனால் இன்றைக்கி ரிவ்யூவே கிடையாது, டேரெக்டாக ஈட்டிங் தான். நானும் அம்மா எப்படி இருந்தது தலையை மட்டும் ஆட்டிக்கிட்டாங்க, சாப்பிட்றது ஓயவே இல்லை. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு போல் அவங்களுக்கு. இந்த மேடம் என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஏறி அவங்க வந்து ஒரு வைப்லேயே சுற்றிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் இந்த மம்மு சாப்பிட்டுக்கிட்டு இன்னொரு பக்கம் டான்ஸ் ஆடிக்கிட்டு அவ்வளோ அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களை வச்சு ஒரு ரீல் வந்து நான் மேக் பண்ணியிருந்தேன். அதோட வீடியோவும் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். மேடத்துக்கு கோவம் வந்துருச்சு, எல்லாத்தையும் தூக்கி போட்டு கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து லைட்டாக திட்டிட்டேனா, அதுக்காக எவ்வளோ கோவம் பார்த்தீங்களா? இப்போ எப்படி சமாதானப்படுத்துறேன்னு பாருங்க அவங்கள. செல்லம் வாடி என் தங்கம் அப்படின்னு கூப்பிட்டா போதும், ஓடி வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்குவாங்க அவங்க. அவங்களோட ட்ரிக் இதுதான், என் தங்கம் வாடி என் செல்லம் அப்படின்னு கூப்பிட்டோம்னா மேடம் சட்டுன்னு வந்துடுவாங்க. இவ்வளோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஈவினிங் ரொட்டீன் வந்து இப்படி தான் இருக்கும் பெரும்பாலும். இப்போ என்னோட நைட் ரொட்டீன் பார்க்கலாமா? இன்றைக்கி எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஆனால் வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே மேகி வாங்கிட்டு வந்துருங்க, ஏன்னா கிரேவிங்ஸாகவும் இருந்துச்சு எனக்கு மேகி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்போ மேகி வாங்கினாலுமே மந்த்லி ஒன்ஸ்ன்ற மாதிரி மேகி நான் வாங்கிக்குவேன். ஆனால் வந்து நிறைய வெஜ்ஜஸ், மேகியை விட அதிகமாக வெஜ்ஜி இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்குவேன். ஸோ இன்றைக்குமே அவரை வாங்கிட்டு வர சொல்லிட்டு நிறைய வெஜ்ஜஸ் தான் கட் பண்ணி கட் பண்ணி அதில் போட்டுட்டு இருந்தேன். கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பச்சை பட்டாணி, இது எல்லாமே வெங்காயம், இந்தியன் ஸ்டைலில் தான் நான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். எல்லா மசாலாவையுமே நல்லா வதக்கி விட்டுட்டு மசாலா எல்லாம் போட்டு இந்த மேகியும் நான் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த மேகி சாப்பிட்டதா என்னன்னு தெரியல, காலெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி வாமிட் அதிகமாக வந்துருந்துச்சு. ரீலில் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ மோஸ்ட்லி நம்ம அன்ஹெல்தியான ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபுட்டில் எல்லாமே ஹெல்த்தியான வெரைட்டிஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் உடம்புக்கு. ஆனாலுமே வந்து என்னைக்காவது இந்த மாதிரி கிரேவிங்ஸ் ஏதாவது வருதுன்னா மோஸ்ட்லி வெளில வாங்கி சாப்பிடாம வீட்டுக்குள்ளேயே நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹெல்த்தியான ரெசிபி, டேஸ்டியான ரெசிபி, ஆனால் சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோட சேனலை வந்து நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரியான நல்ல நல்ல ரெசிபிஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்டை வச்சே தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம மேகி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் என்னோட வீடியோஸ் ரெகுலராக உங்கள் சேனலுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.